அரசு நிகழ்ச்சியில பங்கேற்பதற்காக கோவை சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தன்னோட வாகனத்துல ரோட் ஷோ போனாரு. வழியெங்கும் திமுகவினரும் பொதுமக்களும் திரண்டு உற்சாகத்தோட வரவேற்றாங்க. அப்படியே கட் பண்ணா விஜய். பூத் கமிட்டி மாநாட்டுக்காக சனிக்கிழமை கோவைக்கு சென்ற தவெக தலைவரும் நடிகருமான விஜய்க்கு முதல் நாள்ல செம்ம வரவேற்பு. ரெண்டாவது நாளும் ரிப்பீட். விஜய் ரோட் ஷோ நடத்துறாருன்னு தகவல் அறிஞ்ச ஃபேன்ஸும் மக்களும் அவரை பார்க்க சாலையோரம் திரண்டு அன்பை கொட்டி தீர்த்துட்டாங்க.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.